Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கூழ் ஊற்றிட்டோம், கும்பசோறு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளிசாத பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மதியம் வந்து கூழ் ஊற்றிட்டோம். சாயங்காலம் வந்து படையல் போடணும், கும்பசோறுன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் குழம்புக்கு 3/4 கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. 2 நல்லி தான், மித்ததெல்லாம் வந்து பீசஸ்ஸு, கொஞ்சமாக கொழுப்பு. அப்போ தான் மட்டன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிப்பாளையம் சிக்கனு, அப்புறம் 65. 1 கிலோ சிக்கனுக்கு வந்து 1/2 கிலோ வந்து 65க்கு ஊற வச்சுட்டேன். மீதி 1/2 கிலோ வந்து சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன் பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு. இது வந்து வவால் மீன் மசாலா தடவி வச்சுருக்கேன். மீன் தலைலாம் இருக்குது, ஆனால் வந்து நான் குழம்பு வைக்கலை, ஏன்னா இருக்கிறதையே அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் முட்டை இருக்குது, முட்டை வச்சுக்கலாம், ரசம் வைக்க போகிறோம். இப்போ டக்கு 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 டக்குன்னு செஞ்சிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து மட்டன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளியை நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாத்தையும் கழுவிட்டு மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இது ரெண்டுமே வறுக்க வேண்டியது, இது ரெண்டுமே இப்போ செய்யணும். முட்டை அவிக்கணும், சாதம் பொங்கணும், அதுக்கப்புறம் வந்து ரசம் வைக்கணும். ஓகேவா? நான் வந்து மத்தியானமே கொஞ்சம் ஒரு கரண்டி முருங்கைக்கீரையும் ஒரு கரண்டி கருவாட்டு குழம்பும் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இலையில தான் வைக்கணும், அதுக்காக தான். சரியா? இப்போ மட்டன் குழம்புக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து வானொலி வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு 3/4 கிலோ மட்டனுக்கு நான் ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமு நம்ம 6 மணிக்கு அப்புறம் தான் வந்து விளக்கேற்ற போகிறோம். அதனால தான் நான் 3:30 மணிக்கு மேலே தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா 4:30 6 வந்து ராவு காலம், அதனால் நம்ம அதுக்குள்ளே செய்ய முடியாது. அவருக்கும் இன்றைக்கி ஆஃபீஸ் லீவுனால கொஞ்சம் பொறுமையாகவே செய்யலாம், அவசரம் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கினோன்னே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸ், இவ்வளோன்னு தக்காளி வந்து 25 ரூபா. 2 கிலோ வந்து 50 ரூபா சொன்னாங்க. ஆனால் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நல்லாவும் இல்லை, அதனால் நான் வாங்கலை. 40 ரூபான்னு சொன்னாங்க பாருங்கள். அந்த தக்காளி நல்லா இருக்குது, ஒன்று கூட வேஸ்ட் ஆகலை. எப்பயுமே தக்காளி வெங்காயம்லாம் பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்து நல்லா இல்லைன்னா மொத்தமும் அப்படியே கெட்டு போயிடும். நானே அதனாலே ஒரு நாள் என்ன பண்ணுவேன், தக்காளியை வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் அலம்பிட்டு அப்புறம் வைப்பேன். ஏன்னா அந்த அந்த வாசமே ஒரு மாதிரி இருக்கும். தக்காளியில் நல்ல தக்காளியாக தான் வாங்கி செய்யணும். ஏன்னா வாசனை வந்துடும், நல்லாவும் இருக்காது. ஒரு தக்காளினால இன்னொரு தக்காளியும் கெட்டு போயிடும். இப்போ வந்து 2 கை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு மட்டன் குழம்ப நான் குக்கர்லேயே தாளித்து விட போகிறேன். தேங்காய் பால் அரை மூடி எடுக்கணும். ஓகேவா? நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இப்போ வந்து குக்கர் காலியாக இருக்குது, அதனால் ஒரு 6 முட்டை, 6 கூட வேணாம், ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு 5 முட்டை மட்டும் குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து மட்டன் குழம்பு இதில் தான் வைக்க போகிறேன் எனக்கு. அதனால் ஒரே ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா இன்னொரு குக்கர் தேடணும். பாத்திரம்லாம் அலம்பி அலம்பி தான் செய்வேன். லாஸ்ட்டாக தான் பாத்திரமே கழுவுவேன். நீங்களாம் எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ வந்து இது ஆறட்டும். இப்போ வந்து ஒரு விசில் வந்துருச்சு. முட்டையை எடுத்துகிட்டு குக்கரில் மட்டன் குழம்ப வச்சிடலாம். ஓகேவா? இந்த பக்கம் பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வானொலி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மட்டன் குழம்ப வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வதக்கிக்கலாம். இந்த சைடு வந்து உலைக்கு தண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா ஸ்டவ் காலியாக இருக்குது. ஓகேவா? அதுக்காக 50 கிராம் நல்லெண்ணெய். ஓகேவா? குக்கர்னால் ஈஸியாக வச்சிடலாம். ஒரு 5 விசில் வந்தால் போதும். நான் வந்து வதக்கினால வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அதை வந்து 90% நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். சோம்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 சின்ன பீஸாக பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கடல் பாசி, இந்த உதிரியாக இருக்கும்ல அன்னாச்சி பூ, அது 2 பீஸ் போட்டிருக்கேன். நல்லா மணமாக இருக்கும் அது போட்டால். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகா. ஓகேவா?
எப்பயுமே நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்ததுனாவே குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதக்கினேன். இப்போ இது கூடயே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூண்டு விழுது. ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறோன்னா அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வெங்காயமும் தக்காளியும் வதக்கிட்டோம். இப்போ இது கூடயே நம்ம மிளகாத்தூளை போட்டோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பேஸ்ட்டாக இல்லைன்னா ஒரு கட்டி பூண்டு நல்லா பெரிய துண்டாக இஞ்சி வச்சு அரைச்சிக்கோங்க. இதுலேயே வதக்கியே அரைச்சிடலாம். தக்காளி வெங்காயம் நம்ம வந்து வதக்கணும்ல, அதிலே போட்டு கூட அரைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ கொஞ்சம் இது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மிளகாத்தூள் போடணும்ல, போட்டிருக்கோம்ல, அதனால் உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் ஃபாஸ்ட்டாக ஒரு 5 நிமிஷம் வச்சுருக்கேன். மட்டனை சேர்த்துக்கலாம். ஓகேவா? 3/4 கிலோ மட்டன் நல்லா பீசஸாக 2 நல்லி வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து நல்லி பிரியருங்க 2 பேர் இருக்காங்க. வாங்கிட்டு வரும்போது சாப்பிட மாட்டாங்க. நல்லி இல்லைன்னா நல்லி இருக்கான்னு கேட்பாங்க. இருந்தாலும் அவங்க அப்பா பரவாயில்ல எதுக்கும் வாங்கிட்டு கேட்டால் போடும் அப்படின்ட்டு இருக்காரு. மூடி வச்சிடலாம். அந்த பக்கம் மட்டன் குழம்பு வந்து வதங்கட்டும். தண்ணி நல்லா விடும் மட்டனில், எவ்வளோ விடுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு எண்ணெய் வந்து சூடாகட்டும். நான் வந்து 1/2 கிலோ சிக்கனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிட்டேன். இந்த ரெக்கை பீஸும் இந்த தொடை பீஸை மட்டும் கட் பண்ண முடியல. அது ஆல்ரெடி வந்து கை வர பதம் பார்த்துருச்சு. கையை மட்டும் சூதானமாக பார்த்துப்பேன். ஏன்னா சாப்பாடு வடிக்க முடியாது, பாத்திரம்லாம் அலம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காகவே பார்த்து செய்வேன். எப்படியோ சல்லுன்னு இறங்கிருச்சு. அந்த 3 பீஸ் மட்டும் பெருசாக இருக்குது. எப்பயுமே பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு சின்ன சின்னதாக இருக்கணும் பீஸு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு நல்லா பொரியணும். அது கூடயே பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கடல் பாசி போட்டுக்கலாண்ணே.
இப்போ பொரிஞ்சு வரட்டும். 2 பச்சை மிளகாய், ஒரு கை நிறைய கருவேப்பிலை, ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரன்னு பார்த்தா இதுதான். வேணும்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்க்குறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கி வரட்டும், ஒரு 2 செகண்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் மட்டன் குழம்ப பார்க்கலாம். மட்டன் குழம்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். திருப்பியும் தண்ணி பிடிச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திட்டமாக ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுறதுனால கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. 2லேருந்து 2.5 கிளாஸ் ஊற்றினாவே போதும். தண்ணி வந்து இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கரம் மசாலா தூள் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். பெப்பர் தூள் போடுவோம். ஓகேவா? இப்போ குக்கரை மூடி 5லேருந்து 6 விசில் விட்டுக்கோங்க. அது சின்ன வெங்காயம் பசங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. நச்சு கூட போட்டிருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள். நான் வந்து காரம் எங்களுக்கு வந்து பத்தாது, அதனால் நான் வந்து பெப்பர் தூள் சேர்க்க போகிறேன். இப்போயே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பழுப்பாக இருக்குது. இப்படி இருந்ததுன்னா உப்பு சிக்கனு இந்த குழம்புக்கெல்லாம் சுள்ளுன்னு சுள்ளுன்னா கொஞ்சம் காரம் இருக்கணும். அப்போ தான் அந்த கவுச்சி வாடை இருக்காது. ஓகேவா?
இப்போ இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பொரியல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பெப்பர் தூளும் சீரகத்தூளும் ஒட்டுக்கா அரைச்சி வச்சதை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேங்காய் ஒரு 2 கை, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ வந்து சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்பே பண்ணாதீங்க. சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். இப்போ வந்து இதில் வந்து 5 விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? ஆஃப் பண்ணிவிட்டு இது விசில் வந்து அடங்கட்டும். அதுக்குள்ளே தோசைக்கல் வந்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து அரிசி வந்து கழுவி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து தோசைக்கல் வச்சாச்சு. பள்ளிப்பாளையம் சிக்கனை பார்த்துடலாம். தண்ணியே ஊற்றலை பாருங்கள், அப்படியே நல்ல நெய்லேயே அப்படியே ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து காஞ்ச மிளகா வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அது விதையை எடுத்துகிட்டு போட்டால் அவ்வளோவா காரமும் இருக்காது, அதனால் சப்புன்னு தான் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பெப்பர் தூளும் சீரகத்தூளும் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். எப்பயுமே இந்த சிக்கன்னா நல்லா சாஃப்டாக வேகணும்னா சிம்மிலேயே வச்சு வேக வைங்களேன், சூப்பராக இருக்கும். மசாலா தடவி வச்சோம்ல, அந்த ஃபிஷ்ஷை போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டைமு இருந்த மாரி இருக்கும், அப்படியே ஃபாஸ்ட்டாகிடும். அதனால் ஸ்டவ் காலியாக காலியாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பள்ளிப்பாளையம் சிக்கன் சூப்பராக. இப்போ ஒரு 15 நிமிஷமாக நம்ம சிம்மிலேயே வச்சு அதை குக் பண்ணியிருக்கோம். பெரும்பாலும் நான் சிக்கன் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ண மாட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ணுறதுக்கும் சிம்மில் வச்சு குக் பண்ணுறதுக்கும் டேஸ்ட்டு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அவ்வளோதான், ரெடி. இப்போ வந்து மட்டன் குழம்பு விசில் அடங்கிடுச்சு.
சூப்பராக எப்படி வந்திருக்காரு பாருங்கள். நல்லா தக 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 தகன்னு செம்மையாக இருக்கா? கொஞ்சம் கொழுப்பு வாங்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயை கம்மி பண்ணிவிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொலஸ்ட்ரால்லாம் இருக்கிறவங்க கொழுப்பு சாப்பிடாதீங்க, அப்புறம் நான் தான் சொன்னேன்னு சொல்லாதீங்க. சூப்பராக நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இப்போ இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. இப்போ தேங்காய் பால் ஊற்றும் போது கரெக்டான பதத்தில் வந்துடும். இப்போ இந்த வாணலியில் மாற்றிடலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருங்க. இப்போ வந்து இந்த ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன், இது வந்து 3/4 ஸ்பூன் கணக்கு, 3 ஸ்பூன் போட்டால் ஓகேவா? மிளகு சீரகத்தூள், கரம் மசாலா வந்து இதில் 4 ஸ்பூன், 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் போட்டால் 1 ஸ்பூன் கணக்கு. அது வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் மட்டன் குழம்பு. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதேமாரி கொஞ்சம் பட்டை லவங்கம் அந்த கரம் மசாலாவில் மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மட்டன் வந்து ஒரு 95% தான் வேகணும். ஓகேவா? இப்போ கொதிச்சு வரட்டும். மட்டன் வந்து ஒரு 95% தான் வேகணும். ஓகேவா? கால் மூடி லெமன் புளிப்புக்கு இது போதும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அப்படியே கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து சாதம் பாருங்க, நல்லா மலர்ந்து வராரு. இதில் ஒரு ஆளாக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், அதனால தான் இந்த சட்டியில் வச்சுருக்கேன். வந்து சென்ட்ரலெல்லாம் வரமாட்டுதா, அதனால் வரமாட்டுது, டக்குன்னு சைட்லேயே போயிடுது பாருங்கள். அதனால் என்ன ஆகிடுது, ஒட்டிக்குது. எண்ணெய் வந்து நாலா பக்கம் போனால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து மட்டன் குழம்பு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பரான நம்ம மட்டன் குழம்பு ரெடி. வந்து சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடணும். மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஓகேவா? ஏன்னா இப்போயே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மூடி வச்சிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது. கொலக்கட்டை செய்யணும், ரசம் வைக்கணும், சிக்கன் 65 பொரிக்கணும். சாதத்தை இப்போ தான் வடித்து விட்டேன். ஒரு ரோ இருக்குது பாருங்கள், அதையும் போட்டுடலாம். இப்போ வந்து மட்டன் குழம்பு பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்காங்கன்ட்டு. சூப்பராக வந்திருக்காங்களா? ஒரு பக்கம் ரசம் வச்சாச்சு. இப்போ மீனை வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் மலர்ந்துருச்சு. இப்போ வந்து கொலக்கட்டைக்கு வெல்லம் வந்து கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன் கரையிறதுக்கு. மாவு வந்து ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். பச்சைப்பருப்பு வேணுன்னா ஒரு 5 ஸ்பூன் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் மட்டும் நான் பழுப்பெல்லாம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய், ஏலக்காய், நெய், கொஞ்சம் உப்பு போட்டு இந்த வடிகட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் கல் இருக்கா நான் தெரியல, அதனால தான். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவில் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை பருப்பு வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். நான் வறுத்து வைக்கல, இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. அதனால் இது உருகுனா ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக வரும், அதனால் போதும். இப்போ வந்து ஏலக்காய், வெல்லம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அரை கிலோவுக்கு நான் ஒரு எவ்வளோனா ஒரு 150 கிராம் தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். வெல்லம் பார்த்து தான் சேர்க்கணும், தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஓகேவா? இப்போ இதை நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு அப்படியே கொஞ்சம் நெய் விட்டு மசாஜ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இனிப்பு வந்து நல்லாவே இருக்கும், பார்த்துட்டு தான் சேர்க்கணும். நான் தான் இது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
இவ்வளோதான் இருக்குது. இது டீ போடுறதா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இது ஆறட்டும், நல்லா மசாஜ் பண்ணிட்டு வந்துடுறேன். சிக்கன் 65க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அதை ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் ஹீட் ஆகணும், அப்போ தான் நல்லா சூப்பராக வரும். கோட்டிங்கெல்லாம் பிரியாமல் வரும். மணி வந்து 5:30 ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃபினிஷிங் ஒர்க்கு தான். கொலக்கட்டைக்கு மட்டும் மாவு மசாஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக கொலக்கட்டையே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா வானலியில் ஹீட் பண்ணிக்கோங்க. கொலக்கட்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க. ஓகேவா? இப்போ நம்ம துணி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். நான் ஒரு இட்லி தட்டு வச்சுருக்கேன். அப்படியே மூடிக்கலாம். இப்போ இப்படி மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து 65 வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான். 65 வறுத்துட்டோன்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சுது. கொலக்கட்டையும் வெந்துட்டோம். நம்ம அப்புறமேட்டு பார்க்கலாம் சாமி கும்பிடும் போது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்கோன்ட்டு நான் ஒரு ரவுண்டு உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை நல்லா வெந்துட்டுருக்கோம். நான் இப்போ தான் உடச்சி பார்த்தேன், பதமாக இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். சாதம், மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் வறுத்துருக்கோம், கொலக்கட்டை, புடி கொலக்கட்டை நல்லா சுட சுட இருக்குது, ரசம், சிக்கன் 65, அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கன், முட்டை அவிச்சிருக்கோம். மதியானம் நம்ம கருவாட்டு குழம்பு வச்சுருந்தோம்ல, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சாமி கும்பிடாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நம்ம சமைச்சோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
ம். உங்களை.
உன் மூஞ்சி தான் தெரியுது. சட்டி போடாத.